தமிழ்நாட்டில் வாழுகிற சிறுபான்மை இன மக்கள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் மற்றும் மொழிவாரியான சிறுபான்மை மக்கள் ஒவ்வொருவரும் நலமாக, வளமாக, பாதுகாப்பாக, உரிமையோடு வாழ வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கி கொடுத்து கொண்டு வருகிறார். அவை மக்களை சென்று சேர வேண்டும். அது சேரவில்லை என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் ஆராய்ச்சி ஒன்றை தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் செய்து வருகிறது. முப்பத்தி இரண்டு லட்சம் ஒதுக்கி இந்த சிறுபான்மையினருக்கு வழங்கப்படுகிற திட்டங்கள், சலுகைகள், உரிமைகள் எல்லாம், கல்வி உதவித்தொகை எல்லாம் அவர்களை போய் சேர்ந்திருக்கிறதா, சேர்ந்திருந்தால் என்ன தாக்கம் ஏற்படுத்தியது, சேரவில்லை என்று சொன்னால் எது தடங்கலாக இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தால், ஏதாவது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய உதவித்தொகைகள், நலத்திட்டங்கள் உங்களிடம் வந்து சேரவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்திற்கு நீங்கள் கோரிக்கை மனுக்களை செலுத்தலாம். தக்க நடவடிக்கைகள் எடுப்போம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய பலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.